சந்தீப் ரெட்டி வாங்கா என்ன, எப்படி படங்களை எடுக்கிறார் என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கும் அதே வேளையில் வெட்கமும் தனித்துவமும் கொண்ட பிரபாஸ் நடிக்க உள்ளார். அவரது இயக்குனர் ஸ்பிரிட் படத்தின் பேச்சு ரசிகர்களால் அமைதியாக இருக்க முடியாது. நடிகர் இரட்டை வேடத்தில் நடிக்க உள்ளதாக சமீபத்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. அவரது முந்தைய நேர்காணல்களில் ஸ்பிரிட் பற்றி பேசிய இயக்குனர் பிரபாஸை ஒரு போலீஸ்காரராக காட்ட விரும்புவதாக குறிப்பிட்டார். இதற்கிடையில் ரன்ஃபீர் கபூருடன் அனிமல் படத்திற்கு பிறகு சந்தீப் ரெட்டி வங்கா இப்போது ஸ்பிரிட்டின் ஸ்கிரிப்ட் வேலைகளில் பிஸியாக இருக்கிறார். ஒரு கதாபாத்திரம் அனைத்து நீதி விஷயங்களையும் கொண்ட ஒரு நாயகனின் பெய்த்தீட்மாக இருக்கும் அதே வேளையில் மற்றொன்று எதிர்மறையான நிழல்களை என்று கூறப்படுகிறது. ஸ்பிரிட் படத்தை பற்றி எதையும் முன்கூட்டியே கணிக்க முடியாத நிலையில் பிரபாஸின் டபுள் ஆக்ஷன் குறித்த செய்தி ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.